அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் முதல் தர செய்தி வழங்குனர் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
களுகங்கையின் நீர்மட்ட அதிகரிப்பினால் சில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. ஸ்டாலிங் சேவையினால் உலக நாடுகளிடமிருந்து இலங்கைக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ருவான் விஜயவர்தன. அரசு சேவையின் சம்பளம், பதவி நிலை முரண்பாடுகள் குறித்து ஆராய்ந்து பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக விசேட குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை அனுமதி. நாட்டை கட்டியெழுப்ப ஒன்றிணையுமாறு எதிர்க்கட்சித் தலைவரிடமிருந்து அழைப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சி யோசனை முன்வைத்துள்ளது. இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார இது தொடர்பாக தெளிவுபடுத்தினார். இது தொடர்பான விரிவான செய்திகளை தொடரும் செய்தியில் எதிர்பாருங்கள். கொழும்பு நெழும் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்துக்கு முன்பாக அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது.
අපි රණ්ඩු කරගන්න නෙමෙයි පොහොට්ටු කාර්යාලයට යන්නේ, අපි කියලා එන්න.
நாட்டை விற்கும் சட்டங்களுக்கு எதிராக எழுச்சி பெறுவோம் எனும் துணிப்பொருளில் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் ஏற்பாடு செய்த எதிர்ப்பின் போதே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. எதிர்ப்பில் ஈடுபட்டவர்களுக்கும் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கும் இடையே இதன்போது கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதாகவும் எமது செய்தியாளர் கூறினார்.
මන්ත්‍රීතුමා, ප්‍රධාන මන්ත්‍රීතුමා එන්න මෙතනට බහලා එන්න, බය වෙන්න එපා. ඕගොල්ලොත් එක්ක සුහදව කතා කරන්නේ. අපිට දෙන්න මේ අඩපඩත් වලට අත උස්සන්න එපා.
පිස්සුනට නෙවෙයි උදව් කරනවා නම් අපිට ඒක පාලනය කරන්න අයිතියක් තියෙනවා.
එළියට බහැලා.
ඒක නිසා ඔබතුමාලත් ඒ කාරණාවත් එක්ක සංවේදී වෙන්න.
තඹපටිය රත් වෙනකොට ඔබතුමාගේ පපුවට දැනෙයි මේ තඹපටිය රත් වෙලා මෙන්න මේකේ මේ පොල් ගෙඩිය ගහන්නේ අද කෝට්ටු කාර්යාලයට යන්න දෙන්නේ නැහැ පොලිස් නිලධාරීන් අපිට. මේ මාතෘ භූමිය විනාශ කරන උඩ හෙන හතම වැඩේවා.
මේ රටේ රනිල් වික්‍රමසිංහගේ හිතුමතේට උද්දච්ච විදියට, අහංකාර විදියට, අත්නොමති විදියට පනත් කියන්න පටන් අරන් තියෙනවා. මේ පනත් පරාජය කරන්න.
කාර්ය කාර්යාලය කාර්යාලය ඉන්න කාර්යාලය ඉන්න. කොහොමද උඹ රට විකුණනව නේද? කොහොම උඹ දැන් කතා කරනවද? දැන් උඹ මොකද්ද මේ කරන්නේ? දැන් උඹ කිව්වේ සිංහලේනේ. යකෝ අපි මැරෙන්න බය මිනිස්සු.
අපි මැරෙන්න බය නෑ.
ඔව්, මේ ඔබතුමාව හම්බෙන්න ඇවිල්ලා ඔබතුමාලව ඔබතුමාලා මග අරිනවා කියලා කියනවා.
මිනිස්සුනේ මිනිස්සු මග අරින්න යන ඔය කාලකන්ණිත් එක්ක කතා කරන එක තේරුමක් තියෙනවා. ඕකුන්නේ අරගලයත් ආරම්භ කළා. ඔය සිවිල් සංවිධාන කිව්වුන් කීයක් හරි හොයාගන්න දෙයක් ඔන්න ඔය කීයක් හරි හොයාගන්න ඉඩ දෙන්න.
ඔබතුමාලා මේ මේ ආණ්ඩුවේ ඉඳන් අර පනත් වලට අත උස්සනවා කියලා විරෝධය තමයි දක්වන්නේ.
හරි හරි.
නරි නරි වුණාම කූ කියලා නැද්ද?
ரத்னபுரி, பெல்மடுல்ல, நிவிதிகல, எலபாத்த, குறிவிட்ட கிரியல்ல பிரதேச செயலக பிரிவுகளின் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. கழுகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்தமையே இதற்கான காரணமாகும். வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைகின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன். வணக்கம் ஜெஃப்ரி அண்ணா.
வணக்கம் ஜனனி. நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த பலத்த மழை காரணமாக பல கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதை நம்மால் காண முடியும். இதனால் பல பிரதான கங்கைகளின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கின்றன. இன்று முற்பகல் நீர்ப்பாசன திணைக்களம் முக்கிய அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதாவது ரத்னபுரி, பல்மடுல்ல, நிவித்திகல, அலப்பாத்த, குருவிட்ட, கிரியல்ல பிரதேசங்களுக்கு வெள்ள நிலை ஏற்படுவதற்கான அபாயம் காணப்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. களு கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமே இதற்கான காரணம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ரத்னபுரி நீர்மானியிலே குறிப்பாக சராசரியாக ஐந்து மீட்டர் உயரம்தான் குறிப்பாக சாதாரண நிலை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் ரத்னபுரி நீர்மானியிலே களுகங்கையினுடைய நீர்மட்டம் ஐந்து தசம் இரண்டு மீட்டருக்கு உயர்ந்து காணப்படுவதனால் இந்த களுகங்கை அண்மித்து வாழும் மக்களை மிகவும் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதனால் இங்கு அவதானம் செலுத்த வேண்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த மழை காரணமாக நாட்டில் காணப்படும் ஆறு கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இதனால் வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. தப்போவ, உடவலவ, ததுருஓயா உள்ளிட்ட பல கங்கைகள் இதில் உள்ளடங்குகின்றது. எனவே இதனை அண்மித்த மக்களை அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் பெய்த கடும் மழையினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பில் தற்போது அவதானம் செலுத்துவோம்.
களுகங்கையின் கிளையாறான குடாகங்கை மில்லந்த பகுதியில் சிறுவெள்ள பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. குடாகங்கை பெருக்கெடுத்துள்ளதால் புலத்சிங்கள மொல்காவ பிரதான வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
இதனிடையே புலத்சிங்கள தியகடுவ பகுதியில் உள்ள தாழ்நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தவளம பகுதியிலிருந்து ஜின்கங்கை வரையான பகுதி அபாய மட்டத்தில் இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. தல்ககொட பனட்டுகம பகுதிகளில் நில்வலா கங்கை அபாய கட்டத்தை எட்டியுள்ளது. துணமலை பகுதியிலிருந்து அத்தனகலு ஓயாவும் அபாய மட்டத்தில் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அரசு சேவையின் சம்பளம் பதவி நிலை முரண்பாடுகள் குறித்து ஆராய்ந்து பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக விசேட குழுவொன்றை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போதே இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
அரசு சபையில் ஈடுபட்டுள்ள பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளும் தமது சம்பள முரண்பாடுகளை நிவர்த்திக்குமாறு கோரிக்கையினை முன்வைத்துள்ளமையினால் அதற்கு விரைவாக தீர்வு வழங்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒவ்வொரு துறை சார்ந்தும் காணப்படும் சம்பளம் பதவி நிலை முரண்பாடுகள் குறித்தும் ஆராய்ந்து அதற்கு வழங்கக்கூடிய தீர்வுகளை பரிந்துரைப்பதே குறித்த குழுவின் பொறுப்பாகும். அமைச்சின் செயலாளர்கள் அரசு அதிகாரிகளை உள்ளடக்கி இந்த குழு நியமிக்கப்பட உள்ளது.
அரசியல் பிழைப்புக்காக பெருந்தலைவர் அஷ்ரஃபை பண்டப்பொருளாக கூவி விற்கும் அரசியலை உடனடியாக கைவிட வேண்டும் என தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் அசாத் சாலி தெரிவிக்கின்றார். கல்முனையில் அஷ்ரப் அருங்காட்சியகம் அமைக்கும் முயற்சிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிஸ் முன்னெடுக்கும் முயற்சிக்கு அதிருப்தி தெரிவித்து முன்னாள் மேல் மாகாண ஆளுநரும் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவருமான அசாத் சாலி அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் ஸ்தாபக தலைவர் அஷ்ரஃபின் ஆளுமைகள் காலத்தால் அழியாதவை எனவும் அஷ்ரஃபின் மறைவுக்கு பின்னர் அக்கட்சியை பிரதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் அவரது அடியினையொட்டி அரசியல் செய்யவில்லை எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தேர்தல் காலம் என்பதால் தலைவர் அஷ்ரஃபின் பெயரை ஞாபகமூட்டி இழந்த மவுசை உயர்த்தும் முயற்சியில் கல்முனையில் அஷ்ரப் அருங்காட்சியகத்தை அமைப்பதற்காக ஜனாதிபதியிடம் நிதி கோரியுள்ளமை புலப்படுவதாகவும் அசாத் சாலியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முஸ்லிம் சமூக எழுச்சி குறித்து சிந்தித்தின் அஷ்ரஃபை அருங்காட்சியகத்துக்கு அடைத்து வைக்க முடியாது எனவும் மேல் மாகாண ஆளுநரும் தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவருமான அசாத் சாலி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய தலைமைத்துவம் ஐக்கிய மக்கள் சக்தியின் அணிக்கு திரள்வதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளிப்பதற்கு முன்வைத்த சந்தர்ப்பத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
தலாவ உள்ளூராட்சி சபைக்குட்பட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஐம்பத்தி ஐந்து பேர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டனர்.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය අද
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பல பிரிவுகளாக பிளவடைந்து விட்டது. அதனால் வரலாற்றில் எதிர்க்கட்சியிலிருந்து சிறப்பாக வேலை செய்யக்கூடிய சிறந்த தலைவர் சஜித் பிரேமதாசை அறிந்து கொண்டோம். அவருடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சக்தியை பலப்படுத்த இணைந்துள்ளோம்.
සමගි ජන බලවේග ජයග්‍රහණය කරවීම සඳහා.
මෙරටේ ආර්ථිකය විනාශ කරා. සමාජ තත්ත්වය, අධ්‍යාපන
இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீரழித்தனர். கல்வி, சுகாதாரம் அனைத்தையும் சீரழித்து விட்டனர். அதேபோன்று மொட்டு கட்சியில் உள்ளவர்களும் ஐக்கிய மக்கள் சக்தியை பலப்படுத்துவதற்கு எம்முடன் இணைந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் தேர்தலுக்கு முன்னர் இவ்வாறான ஆதரவினால் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என நாம் நம்புகின்றோம்.
මැතිවරණ දින නියම කළායින් පසු වේගයෙන් මේ කටයුත්ත සිද්ධ වෙනවා කියලා.
ஜனாதிபதி தேர்தல் பொதுத் தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைப்பது வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சி யோசனையொன்றை முன்வைத்துள்ளது. இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார இது தொடர்பாக தெளிவுபடுத்தினார். நாட்டை கட்டியெழுப்பதற்கு அனைவரையும் ஒன்றிணையுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
ඉතිහාසයේ පළවෙනි වතාවට තමයි බංකොලොත් භාවයට මේ රට පත් වුණේ.
இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாகவே நாடு வங்குரோத்து நிலை அடைந்துள்ளது.
ඉතින් එහෙමනම් ඒ තත්ත්වය මුදාගෙන එනකොට ජයග්‍රහණ රාශියක් හිමි කර ගැනීමට සමත් වෙලා තියෙනවා.
அந்த நிலைமையிலிருந்து நாட்டை மீட்கும் போது பல வெற்றிகள் கிடைத்துள்ளன.
ජාත්‍යන්තරය දිනා ගන්නට පුළුවන් වෙලා තියෙනවා. ලංකා ආර්ථිකය ජනතාවට සැහැල්ලුවක් වෙන්න පුළුවන් වෙලා තියෙනවා.
சர்வதேசத்தின் நம்பிக்கையை வெற்றிக்கொள்ள முடிந்துள்ளது.
සහනාධාර උදව් අවශ්‍ය උදවියට සහනාධාර දෙන්න පුළුවන්කම ලැබිලා තියෙනවා.
இலங்கை பொருளாதாரத்தில் மக்களுக்கு சுமூகமாக வாழக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது.
පරිපාලනය විධිමත් වෙලා තියෙනවා.
தேவையான மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது.
අධ්‍යාපනය යථාවත් වෙලා තියෙනවා. මෙන්න මේ තත්ත්වයන් ඇති කරන්නට මේ පාලකයා සමත් වෙලා තියෙනවා.
நிர்வாகம் முறையாக இடம்பெற்று வருகிறது.
එහෙමනම් දැන් කරන්න ඕන මේ වැනි අවස්ථාවක රටේ ජනාධිපතිවරණයක් හෝ මහමැතිවරණයක් පැවැත්වීම නෙමෙයි.
கல்வியும் வழமைக்கு திரும்பியுள்ளது. இந்த நிலைமையை ஏற்படுத்துவதற்கு தற்போதைய ஆட்சியாளரால் முடிந்துள்ளது.
දැන් පාර්ලිමේන්තුවේ සියලු දෙනාම එකට එක්කාසු වෙලා විශේෂයෙන් විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මහත්මයාම මේ යෝජනාව කිරීම ඉතාමත්ම යෝග්‍යයි කියලා අපි ඒ වගේම අනුර කුමාර දිසානායක මහත්මයාලා මේ සඳහා සහයෝගය දිය යුතුයි කියලා අපි යෝජනා කරනවා.
நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் அல்லது பொதுத் தேர்தலை நடத்துவது தற்போது செய்ய வேண்டிய ஒன்றல்ல. பாராளுமன்றத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து, குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த யோசனையை முன்வைப்பது மிகவும் உகந்தது என நாம் நம்புகிறோம்.
මේ සියලු කණ්ඩායම් එකතු වෙලා ඉවරලා අවුරුදු පහකට බැරි නම් තව අවුරුදු දෙකක් කාල පරිච්ඡේදයක් සඳහා ජනාධිපතිතුමාගේ කාලය දීර්ඝ කරලා දිය යුතු වෙනවා.
அதேபோன்று அனுரகுமார திசாநாயக்க தரப்பினர் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நாம் யோசனை முன்வைக்கிறோம்.
ඒ වගේම පාර්ලිමේන්තු මැතිවරණයටත් මේ අවස්ථාවේ නොතබා පාර්ලිමේන්තුවේ කාල පරිච්ඡේදයත් තව අවුරුදු දෙකකින් දීර්ඝ කිරීම සුදුසුයි කියලා අපි යෝජනා කරනවා.
அனைத்து தரப்பினரும் இணைந்து ஐந்து வருடங்கள் முடியாவிட்டாலும் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடித்துக் கொடுக்க வேண்டும்.
මේකට පක්ෂ විපක්ෂ සියලු මන්ත්‍රීවරුන් එකාසු එකට එක්කාසු විය යුතුයි කියලා අපි බල කරනවා.
பாராளுமன்ற தேர்தலையும் தற்போது நடத்தாமல் பாராளுமன்றத்தின் காலத்தையும் மேலும் இரண்டு ஆண்டுகளால் நீடிப்பது உகந்தது என நாம் யோசனை முன்வைக்கிறோம்.
විශේෂයෙන්ම මේ කියන්න අපිට හේතුව මේ රටේ දැන් ණය ටික ගෙවන්නට පුළුවන් තරමකට හදාගෙන එනවා.
இந்த விடயத்தில் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என நாம் வலியுறுத்துகிறோம்.
බංකොලොත්භාවයෙන් මුදා ගන්නට කටයුතු කරනවා. ඒ වගේම ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල, ආසියානු සංවර්ධන බැංකුව ඇතුළු ජාත්‍යන්තර සංවිධානත් එක්ක එකඟතාවයන් වලට ඇවිල්ලා තියෙනවා.
இவ்வாறு கூறுவதற்கான காரணம், தற்போது கடனை மீள செலுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது.
මේ එකඟතාවයන් ක්‍රියාත්මක කරන්නට ඕන.
வங்குரோத்து நிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
ඒ ක්‍රියාත්මක කිරීමට නම් හැකියාව තියෙන්නේ, දැනුම තියෙන්නේ, උවමනාව තියෙන්නේ, එකම නායකත්වයේ තියෙන්නේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට.
சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளுடன் இணக்கப்பாடுகள் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளன.
අන්න ඒ නිසා තමයි අපි කියන්නේ මේ අසීරු අවස්ථාවක මැතිවරණ වලට නොයා ජනාධිපතිවරණයත් මහමැතිවරණයත් දෙකම අවුරුදු දෙකකට කල් තබන්න, ඒක සඳහා පාර්ලිමේන්තුවට යෝජනාවක් ගෙනෙන්න, තව වැඩිමනත් අවශ්‍ය නම් පාර්ලිමේන්තුවේ සම්මත කරගෙන ජනමත විචාරණයකට ගිහිල්ලා ජනමත විචාරණයකින් මේ තවත් තහවුරු කර ගැනීම වඩාත් ප්‍රායෝගික
இந்த இணக்கப்பாடுகளை செயற்படுத்த வேண்டியுள்ளது. அந்த இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான இயலுமையும் அனுபவமும் தேவையும் உள்ள ஒரே தலைமைத்துவமாக ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார். ஆகவே இந்த கடினமான சந்தர்ப்பத்தில் தேர்தல்களுக்கு செல்லாமல் ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்கும் பிரேரணையை பாராளுமன்றத்தில் முன்வைத்து அதனை விடவும் தேவை ஏற்பட்டால் அதனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி மக்களின் கருத்து கணிப்புக்கு சென்று மக்களின் கருத்து கணிப்பு மூலம் இதனை உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் நடைமுறை சாத்தியமான மிகவும் ஜனநாயகமான வழிமுறையாகும்.
වඩාත් ප්‍රජාතන්ත්‍රවාදී ක්‍රමයට මේ සිදු කිරීම සිදු කළ යුතුයි කියන එක අපි ඉල්ලා සිටිනවා.
அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் வேண்டுகோள் விடுப்பதோடு நாம் வலியுறுத்தி கூறுகிறோம், வேறு கதைகளை கூறாமல் இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தை இல்லாது ஒழிப்பதற்கு முயற்சி செய்வதாகவும் தேர்தல் வரைபடங்களை சுருட்டுவதற்கு முயற்சிப்பதாகவும் கூற வேண்டாம்.
සියලුම දේශපාලන පක්ෂවලට ඉල්ලීම කරනවා වගේම බල කරනවා මේක මගහරින්න, එහෙම නැත්නම් වෙන විවිධ කතන්දර කියන්න, මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ලෝකේ ප්‍රජාතන්ත්‍රවාදය නැති කරන්න හදනවා, මැතිවරණ සිතියම් අකුලන්න හදනවා.
காரணம், தேர்தல் ஒன்றை நடத்தாமல் இருப்பதற்கோ ஜனநாயக உரிமைகளை ஒடுக்குவதற்கோ நாம் முயற்சிக்கவில்லை.
මේ වගේ කතා කියන්නට එපා. මොකද හේතුව මැතිවරණ සිතියම් අකුලන්න හදනවත් ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිය නැති කරන්න හදනවත් නෙමෙයි.
ஜனநாயக நடைமுறைக்கு அமையவே பாராளுமன்றத்திற்கு இருநூற்று இருபத்தைந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
පාර්ලිමේන්තුවට පත් වෙලා තියෙන්නේ භාජන නියුක්තව දෙසිය විසිපස් දෙනා ප්‍රජාතන්ත්‍රවාදී ක්‍රමවේදය තුල.
அவர்கள் எடுக்கும் தீர்மானங்களும் ஜனநாயக ரீதியில் மேற்கொள்ளப்படுகின்ற தீர்மானங்களாகவே அமைகின்றன.
එතකොට ඒගොල්ලෝ ගනු ලබන්නේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ක්‍රමවේදය තුල තීන්දුව තීරණ.
ஆகவே இதன் மூலம் ஜனநாயகத்திற்கு எவ்வித தாக்கமும் ஏற்படாது.
ඒත් එතකොට එහෙමනම් ප්‍රජාතන්ත්‍රවාදයට කිසිදු හානියක් වෙන්නේ නැහැ.
கருத்து கணிப்பு நடத்தப்படுவதன் மூலம் மக்கள் பலம் அதிகரிக்கப்படுகிறது.
ඒ වගේම ජනාධිපතිවරණයක් තියෙනවා නම් තවත් ජනතා ශක්තිය, ජනතා බලය තවත් ශක්තිමත් වෙනවා.
இதனால் ஜனநாயகத்திற்கும் பாதிப்பு ஏற்படாது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி தேர்தல் அல்லது பொது தேர்தலுக்கு சென்று சுற்றுச்சூழல் மாசடைவை ஏற்படுத்தவோ பணத்தை வீண்விரயம் செய்யவோ அந்த நிலையிலிருந்து மீள்வதற்கான முயற்சிக்கு இடையூறு ஏற்படுத்தவோ தேவையில்லை.
එහෙනම් ප්‍රජාතන්ත්‍රවාදයට හානියක් වෙන්නේ නැහැ. නම් මේ වෙලාවේ මහ මැතිවරණයකට හෝ ජනාධිපතිවරණයකට ගිහිල්ලා පරිසර දූෂණයක්, මුදල් කාබාසිනියක් කිරීමත්, බංකොලොත් භාවය මුදා ගැනීමට හානියක් වෙන දෙයක් සිදු වෙන්නවත් අවශ්‍යතාවයක් නැහැ.
இந்த விடயத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது அனைத்து கட்சிகளினதும் பாராளுமன்ற உறுப்பினர்களினதும் பொறுப்பாகும்.
ජාත්‍යන්තරයත් එක්කත් ඉදිරියට යන්න පුළුවන්. මේ කාරණේ සඳහා සහාය දීම සියලු පක්ෂවල වගකීම, සියලු මන්ත්‍රීවරුන්ගේ වගකීම.
ஆகவே அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் புத்திசாலித்தனமாக சிந்தித்து தீர்மானிக்குமாறு நாம் வலியுறுத்தி கூறுகிறோம்.
ඒ නිසා සියලු මන්ත්‍රීතුමන්ලා බුද්ධිමත්ව කල්පනා කරලා මේ තීන්දුව ගන්න කියන කාරණය අපි බල කරලා ඉල්ලා සිටිනවා.
நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அனைவரையும் ஒன்றிணையுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
இனம் மதம் என பிரிந்திருந்தாலும் ஒவ்வொரு இனத்தையும் மதத்தையும் கலாசாரத்தையும் மதித்து செயற்படுவதுடன் இனம் மதம் என பிரிந்திருந்தாலும் ஒவ்வொரு இனத்தையும் மதத்தையும் கலாசாரத்தையும் மதித்து செயற்படுவதுடன் சிங்களம், தமிழ், முஸ்லீம் என்ற பேதமின்றி இலங்கையர்கள் என்ற வேலை திட்டத்தினூடாக நாம் அனைவரும் முன்னேற வேண்டும். ஒவ்வொரு இனத்திற்கும் மதத்திற்கும் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் சம உரிமையும் சமமான இடமும் இருப்பதால் இலங்கையர்கள் என்பது மிகப்பெரிய சக்தியாகும். எனவே அதனூடாக நம் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். வறுமை ஒழிக்கப்பட்டு ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்குவதற்காக எங்களுடன் இணையுங்கள்.
අපි ආර්ථිකය වැඩි දියුණු කරමු.
பிரபஞ்சம் ஸ்மார்ட் வகுப்பறை வேலை திட்டத்தின் இருநூற்றி நான்காவது அத்தியாயத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் கலந்து கொண்டு திருகோணமலை மூதூர் இலங்கைத்துறை இந்து கல்லூரிக்கு வகுப்பறையொன்றை கையளித்தார்.
மத்திய வங்கியின் கொள்கை வட்டி வீதங்களை மாற்றாமல் வைத்திருக்க நாணய சபை தீர்மானித்துள்ளது.
இதற்கமைய வணிக வங்கிகளுக்கு கடன் வழங்கும் போது மத்திய வங்கி அறவிடும் வட்டியான துணைநிலை கடன் வசதி வீதம் ஒன்பது தசம் ஐந்து வீதமாக மாற்றமின்றி பேணப்படுவதுடன் வணிக வங்கிகளின் வைப்பீடுகளுக்காக மத்திய வங்கி வழங்கும் துணைநிலை வைப்பு வசதி வீதம் எட்டு சதம் ஐந்து வீதமாக மாற்றமின்றி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாத இறுதியாகும் போது இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
භාණ්ඩ හා
பொருளாதாரத்தில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலை அதிகரிப்பு வேகம் பணவீக்கம் தொடர்ந்தும் குறைந்து வரப்படுகின்றது. இதனால் அடுத்த சில மாதங்களுக்கு பணவீக்கம் நாம் உத்தேசித்துள்ள ஐந்து வீதத்தை விட குறைவாக அமையும் என நினைக்கின்றோம். பொதுவாக சந்தை வட்டி வீதம் குறைவடைந்துள்ளது. சந்தை வட்டி வீதத்தை மேலும் குறைப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. அந்த வட்டி வீத குறைப்பை காலம் தாழ்த்தாது மிக விரைவில் நுகர்வோருக்கு நிதி நிறுவனங்கள் வழங்கும் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ආයතන විසින් ලබා දෙනු ඇතැයි අපි අපේක්ෂා කරනවා.
எனக்கு விருப்பமான நேரத்தில் ஆன்லைன் கேம் விளையாடுறேன்.
ம் அவர் படிக்கிற நேரங்களை நான் செட் பண்ணியிருக்கேன்.
என்னோட போனை வேண்டிய நேரம் யூஸ் பண்ண ஃப்ரீடம் இருக்கு.
தேவையில்லாத சைட்களை பிளாக் பண்ணியிருக்கேன் தானே.
இப்ப என்ன பெஸ்ட் வீட்டுக்கு நான் தனியா போறேன்.
ஆமா, ட்ராக் செய்ய முடியறதால அவளோட பாதுகாப்பு பற்றி எனக்கு பயம் இல்ல.
டயலாக் அறிமுகம் செய்யும் சுரக்ஷா உங்கள் பிள்ளையின் அழகான உலகை மேலும் பாதுகாக்கும். சகல டயலாக் மொபைல் மற்றும் ஹோம் பிராட்பேண்ட் பாவனையாளர்களுக்கு இலவசம். ஆக்டிவேட் செய்ய டயலாக் டாட் எல்கேக்கு பிரவேசியுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. உலக பிரசித்தி பெற்ற வர்த்தக முதலீடுகளை ஈர்ப்பதன் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பாரிய பங்களிப்பை வழங்க முடியும் என ஜனாதிபதியின் காலநிலை மாற்றம் தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේ ජනාධිපතිතුමාත් ඉලොන් මස්ක් කියන ඒ ව්‍යාපාරිකයත් සමග විනාඩි හතළිස් පහක වැනි කාලයක්
எமது ஜனாதிபதி இலோன் மஸ்க் என்ற வர்த்தகருடன் நாற்பத்தைந்து நிமிடங்கள் கலந்துரையாடினார். அந்த கலந்துரையாடலில் ஸ்டார்லிங் என்ற வியாபாரத்தை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு எதிர்பார்க்கப்பட்டது. செயற்கைக்கோள் ஊடாக இணையம் வழங்கும் திட்டத்தை இலங்கையிலும் தொடங்குவார் என அவர் நம்புகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு ஏற்கனவே டூப்ளிகேஷன் ஸ்டார்லிங் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு ஜனாதிபதி ஆதரவினை கோரியிருந்தார். அப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கையின் ஸ்டார்லிங் போன்ற ஒரு திட்டத்தின் தேவை மிகவும் அதிகமாக உள்ளது என்றார். அதனால் அந்த ஆதரவினை வழங்குவதற்கு அவர் வேலை செய்தார். இந்த வருடத்திற்குள் ஸ்டார்லிங் வேலை திட்டத்தினை ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். இலங்கைக்கு இலோன் மஸ்கையும் அழைத்து வர எதிர்பார்த்துள்ளோம். அவ்வாறான கோடீஸ்வரர் இலங்கைக்கு வருகை தந்து வியாபாரம் ஒன்றை ஆரம்பிப்பது தொடர்பில் நான் நினைக்கின்றேன் உலக நாடுகளிடமிருந்து இலங்கைக்கு வாய்ப்புகள் உருவாகும். மேலும் சர்வதேச வர்த்தகர்கள் இலங்கைக்கு வருவதற்கு இடம் உண்டு என நான் நினைக்கின்றேன். இலங்கையின் பொருளாதாரத்திற்கு பெருமளவு ஆதரவு கிடைக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அது மாத்திரமின்றி எதிர்காலத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் ஜனாதிபதி விருப்பம் தெரிவித்தார். எனவே இலங்கையின் பொருளாதாரத்தை மீண்டும் பலப்படுத்தி மேலும் அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவதே எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இலக்காகும்.
ලංකාවේ ආර්ථිකය ආපහු තවත් ශක්තිමත් කරලා මීට වඩා සංවර්ධිත රටක් බවට පත් කරන්න තමයි අපේ ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාගේ ඉලක්කය වෙන්නේ.
இலோன் மாஸ்க் இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க சக்தியில் கவனம் செலுத்தியுள்ளார் என பல ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. இதில் ஏதாவது உண்மைத்தன்மை?
ඒ අවස්ථාවේදීත් එතුමා
அந்த சந்தர்ப்பத்தில் அவர் இலங்கைக்கு வருகை தர வேண்டும் என கூறப்பட்டது. புதுப்பிக்கத்தக்க சக்தியூடாக என்ன செய்ய முடியும் என கூறப்பட்டது. உண்மையில் அவர் சூரிய சக்தி தொடர்பில் பேசினார். அதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதே இலோன் மஸ்கின் எதிர்பார்ப்பாகும்.
මේ ඉලොන් මස්ක් මැතිතුමා එදා කතා
புத்தளம் பிரதேச செயலக ஊழியர்கள் சாத்வீக போராட்டத்தில் நேற்று பிற்பகல் ஈடுபட்டனர்.
காணி விவகாரம் தொடர்பில் விசாரணை நடத்த சென்ற புத்தளம் பிரதேச செயலாளரை பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் அச்சுறுத்திய சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த சாத்வீக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. புத்தளம் மன்னார் வீதியின் இரண்டாம் மைல்கல் பகுதியில் அரச காணி சட்டவிரோதமாக கையகப்படுத்துவதற்கான விசாரணைகளுக்காக சென்ற புத்தளம் பிரதேச செயலாளர் சம்பத் வீரசேகரவை பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் இடையூறு செய்ததாக கூறப்படும் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.